வணக்கம் அன்பான விருச்சிகராசி நேயர்களுக்கு மாசி மாத பலன்களிலே அற்புதமான நல்லதொரு பலன்களாக தை மாசத்தை விட மாசி மாதங்களிலே உங்களுக்கு நான்காம் இடத்திலே நான்கு கிரகங்களின் தொடர்புகளோடு ராசிநாதனும் ஐந்தாம் இடத்தில் பயிற்சியாக இருக்கின்றார். குலதெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு, நவகிரக நாயகர்களின் ஆசீர்வாதத்தோடு, வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடு, தெய்வங்களுடைய அனுக்கிரகமும் நவக்கிரகங்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு நல்லதொரு பலன்களையும் யோக பலன்களையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த தேய்பிறை திதியிலே இந்த மாதம் என்பது வெள்ளிக்கிழமையில் பிறந்த பிறக்கப் போகின்ற இந்த மாதங்களிலே உங்களுக்கு தேய்பிறை திதியிலே பிறந்திருக்கிற பிறக்கப் போகின்றது. இந்த திதி என்பது பாலவ கர்ணத்திலே இந்த மாதம் என்பது மாசி மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே ஏகாதசி திதியிலே மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. மாதத்தில் இரண்டாம் தேதி சனி பிரதோஷமும், மூன்றாம் தேதி மகா சிவராத்திரியும், நான்காம் தேதி போதாயன அமாவாசை சிரவண விரதமும், ஐந்தாம் தேதி என்று உங்களுக்கு அமாவாசை என்பது நடைபெற இருக்கின்றது. இந்த மாத இந்த விசேஷங்களிலே உங்களுக்கு ஏகாதசி திதியிலே பிறந்திருக்கின்றது என்றாலே லாபஸ்தானத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆசை அபிலாஷைகள் பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றங்களும் உயர்வுகளும் யோக பலன்களையும் கொடுக்கின்றது என்று சொல்லலாம். சனி பகவான் உங்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்திலே இருக்க பெறுகின்ற சனி பிரதோஷத்தை கலந்து கொள்ள நினைக்கின்றவர்களும் கலந்து கொண்டு சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அவர் உங்களுக்கு விருச்சிக ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மூணு நாலு குடைவர் ஐந்தாம் இடத்திலே திரிகோணத்தில் இருந்து உங்களுடைய ஆசை அபிலாஷை பூர்த்தி செய்கின்ற அமைப்புகளிலே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து அவர் பார்வைகள் தொடர்பு பெறுகின்றது மட்டுமல்ல, ஏழாம் இடத்தையும் உங்களுக்கு பார்க்க இருக்கின்ற அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே மங்களகரமான காரியங்களிலே மாசி மாதம் அடியெடுத்து வைக்கின்ற நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகளிலே சுகஸ்தானத்திலே உங்கள் ராசி அதிபதி ஏழாம் இடத்ததிபதியும் பன்னிரெண்டாம் இடத்ததிபதி விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் அங்கே இருக்கின்ற அமைப்புகளிலே மீண்டும் ஐந்தாம் இடத்திலே சனி பகவானை தொடர்பு பெறுகின்ற அமைப்பு என்பது இந்த மாதங்களிலே இருக்கின்றது. அந்த வகையிலே விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு பிறக்க இருக்கின்ற மாசி மாதங்களிலே மாசம் மாசத்தில் பதினோராவது தேதி மாசி மாதம் பதினோராம் தேதி என்று அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கும்ப ராசிக்கு மகர ராசியிலிருந்து பயிற்சியாக இருக்கின்றார். அதே புதன் பகவான் கும்ப ராசியிலேயே புதன் பகவான் வக்ரமாக இருக்கின்றார். பதினேழாம் தேதி சுக்கிர பகவான் மாசி மாதம் என்பது மீன ராசிக்கு கும்பராசியிலிருந்து பயிற்சியாக இருக்கின்றார். குரு பகவான் என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியசானம் புத்திரசானம் சிந்தனைகளையும் சொல்லக்கூடியது, குலதெய்வங்களையும் சொல்லக்கூடிய, குழந்தைகளை சொல்லக்கூடிய, நல்ல சிந்தனைகளையும் சொல்லக்கூடியது, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்களையும் சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் இடத்ததிபதி மாமனை பற்றி சொல்லக்கூடியவரும் உங்களுக்கு நல்லதொரு இந்த மாதங்களிலே உங்களுக்கு பார்வை என்பது இரண்டாம் இடத்திலே பார்க்கின்றது என்பது மட்டுமல்லாதது மாசி மாதம் இருபத்தி ஏழாம் இருபத்தி ஏழாம் தேதி மார்ச் மாதத்திற்கு பதிமூ பதினோராம் தேதி என்று குரு பகவான் புதன்கிழமை அன்று வக்ர நிவர்த்தி பதினொன்று ஐம்பத்தி மூணு மணி அளவில் காலையில் வக்ர நிவர்த்தியாக போகின்றார். மாத கடைசியில் முப்பதாம் தேதி சூரிய பகவான் நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் மீனராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். இவை கிரகங்களின் பயிற்சியாக இருக்கின்றது. அங்காரகன் என்று சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றார். புதன் வக்ரமாக இருக்கின்றது. சுக்கிர பகவான் மீன ராசிக்கு கும்பராசியில் பயிற்சியாக இருக்கின்றார். குரு பகவான் மாதம் இருபத்தி ஐந்து ஏழாம் தேதி என்பது வக்ர நிவர்த்தியாக போகின்ற அற்புதம் என்பது உங்களுக்கு இரண்டாம் இடத்ததிபதி பூர்வ புண்ணியாதிபதி யோகத்தை கொடுக்க போகின்ற இது நாள் வரையில் இருந்ததை விட சற்று அற்புதமாக அவர் மீண்டும் அவர் உங்களுக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கும் பயிற்சியாக இருக்கின்றார். என்றாலும் கூட உங்களுக்கு எட்டாம் இடத்திலே இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்ல பலன்களை இரண்டாம் இடத்தில் பார்க்க இருக்கின்ற அமைப்பு. அது மட்டுமல்லாதது பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வை மட்டுமல்லாதது சுகஸ்தானத்தையும் நாலாம் இடத்தையும் குருவின் பார்வை பரிபூர்ணமாக கிடைக்க இருக்கின்ற அந்த மாதங்களிலே உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியன் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்ததிபதி தொழில் சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் குரு பகவான் பார்க்க இருக்கின்ற அற்புதம் என்பது எட்டாம் இடத்திலே வெளிநாடு வெளியூர் தொழில்களுக்காக வியாபாரங்களுக்காக செல்லக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்ற சுகஸ்தானத்தில் இருந்து பத்தாம் இடத்தை பார்க்க நாலு பத்து தொடர்புகள் என்பது ஐந்து கிரகங்களின் தொடர்புகளோடு மட்டுமல்லாத ஆறாவது கிரகமாகவும் அங்காரகனும் அங்கே ராசி அதிபதியும் தொடர்பு பெறுகின்ற அற்புதம் என்பது தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் ஆறாம் இடத்தை சனி பகவான் திரிகோணத்திலிருந்து மூணு நாளுக்குடைய சுகாதிபதி ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற அமைப்புகள் என்றாலும் கூட கல்யாண வைபவங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சிறு தடை தாமதங்களிலே போய்கொண்டிருக்கின்ற அமைப்புகள் வெற்றிகளை பெறப்போகின்ற ஒரு அமைப்பு என்பது இந்த ஏழாம் இடத்ததிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற மட்டுமல்ல உச்சம் பெறுகின்ற அற்புதமான இனி வருகின்ற நாட்களிலே இந்த மாதங்களிலே சுக்கிர பகவானும் பதினேழாம் தேதி மீனராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். உங்களுக்கு ஏழு குடையவர் பன்னிரெண்டு குடையவர் விரையாதிபதி ஐந்தாம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் என்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை பூர்வீகம் சார்ந்து குலதெய்வம் சார்ந்து குழந்தைகளின் படிப்புகள் சார்ந்து பெண்கள் சார்ந்து நல்லதொரு மாற்றத்தை கண்டிப்பாக இந்த மாசி மாதங்களிலே கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே மாசி மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற மாதம். அதுவும் ஏகாதசி திதியிலே பிறக்க இருக்கின்ற சனி பிரதோஷம் இரண்டாம் தேதியிலே மூன்றாவது சிவராத்திரி என்பது சிவராத்திரி பியஸ்ரா என்று சொல்லக்கூடிய விசேஷங்கள் நடக்க இருக்கின்ற நான்காம் தேதி மாசி மாதம் கோதா என அமாவாசை சிரவண விரதம் என்பது நடைபெற இருக்கின்றது. ஐந்தாம் தேதி அமாவாசை என்பது நடைபெறுகின்ற இந்த அமாவாசை திதியிலே முன்னோர்களை நினைவு கூர்ந்து செய்யக்கூடிய திதி தர்ப்பணங்கள் பசுமாடுகளுக்கு தானங்கள் கொடுத்து வர நல்லதொரு மாற்றங்களும் அவர்களிடமிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதங்களும் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வெற்றிகளையும் நல்லதொரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியிலே உயரவும் முன்னேறவும் ஒரு நல்லதொரு யோகங்கள் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து கொள்ளலாம்.
மிகவும் அற்புதமான இந்த திதி தர்ப்பணத்தை கடைபிடிக்கின்ற எல்லோர்களுக்கும் ஒரு அற்புத உயர்வுகள் கிடைக்க இருக்கின்ற ஒரு வாய்ப்புகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையிலே நவகிரக நாயகர்கள் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற வகையிலே சுகஸ்தானத்திலே நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை நாலு பத்து தொடர்பு என்பது வீடு வாசல் சொத்து சுகங்கள் தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இடமிட்டு இடம் நாடு நாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. நாலாம் இடம் ஸ்திரராசி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய வீடு என்பது காற்றோட்டமும் சார்ந்து இடங்களிலே பெரிய வீடுகளாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ராகு பகவான் இருந்து உங்களுக்கு பத்தாம் இடத்திலே தொழில்களில் இருந்து வரக்கூடிய வருமானத்திலிருந்து ஒரு வீடு வாசல்கள் வாங்கக்கூடிய விற்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. ஏகாதசி பதினோராவது இடம் என்று சொல்லக்கூடிய பதினோராவது திதியிலே இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற பாலவ கரணத்திலே கரணநாதன் என்று சொல்லக்கூடியவர் ராகு பகவான் நாலாம் இடத்திலே பலம் பெற்று குருவின் பார்வையை வாங்கி அவர் கேந்திர ஸ்தானங்களிலே ராசிக்கு லக்கணத்திலே உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு இருந்தாலும் லக்கணமாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது மாசி மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. மாசி மாதங்களிலே மங்களகரமான காரியங்களிலே ஈடுபடுகின்றது. சுகஸ்தானத்திலே சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், புதன் பகவானும் உங்களுக்கு எட்டு குடவர் என்று சொல்லக்கூடிய லாவாதிபதியாகவும் வலம் வந்து நான்கு கிரகங்கள் சுகஸ்தானத்திலிருந்து வீடு வாசல் சொத்து சுகங்கள் விற்று வாங்கக்கூடியதற்கும் மாற்றக்கூடியதற்கும் ஒரு நல்லதொரு மாற்றத்தை இதனால் வரையில் வாகனங்கள் கிடைக்கவில்லை என்று ஏக்கத்தோடு தூக்கத்தோடும் இருக்கின்றவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு வீடு வாகனங்கள் சொத்து சுகங்கள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது நவகிரக நாயகர்கள் ஐந்து கிரகங்கள் ஆறு கிரகங்களின் தொடர்புகளோடு இங்கே நான்காம் இடம் இருக்கின்ற காரணத்தினாலே இதனால் வரையில் கிடைக்காதவர்களுக்கு கூட உங்களுக்கு இந்த ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதியுமே உங்களுக்கு சுகஸ்தானத்திலே நாலாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது லோனுகள் மூலியமாக கூட ஒரு வீடு வாசல் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளும் கிடைக்கப்பெறுகின்றது. குடுக்கல் வாங்கல்களிலே நல்லதொரு மாற்றங்களும் கிடைக்கப்பெறுகின்றது. இரண்டு கூடவர் இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். அது மட்டுமல்லாதது உங்களுக்கு செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடியவர் அவர் நாலாம் இடத்திலிருந்து அவருடைய மற்றொரு நான்காவது பார்வை என்பது உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்க இருக்கின்ற அற்புதம். ராசிநாதன் ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் என்பது இதனால் வரையில் நடக்காத கல்யாண வைபவங்கள் கூட இனி வருகின்ற நாட்களிலே நடக்கப் போகின்ற ஒரு அற்புதம் என்பது சண்டை சச்சரவுகள், தடுமாற்றங்கள், சகோதரன் முரண்பாடாக ஏமாற்றங்கள், வம்பு வழக்குகள், அதிலே ஒரு வெற்றிகளை பெற போகின்ற ஒரு அமைப்பு என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாசி மாதங்களிலே நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கு நவகிரக நாயகர்கள் சூரியன், புதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர, ராகு நான்கு கிரகங்களின் தொடர்புகள் உங்களுக்கு சுகசானத்திலிருந்து சுக்கிர பகவானும் பதினேழாம் தேதி உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலே சனியுடன் தொடர்பு பெற்று லாபசானத்தை பார்க்க இருக்கின்றார். பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆதாயங்களையும் உயர்வுகளையும் கடல் கடந்து சென்றாலும் கூட பொருளாதாரத்தில் உன்னத உயர்வுகளை எதிர்பார்க்கின்ற ஆசை அபிலாசைகள் நிறைவேற பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மங்களகரமான மாசி மாதத்திலே உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்ற அற்புதம் என்பது ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருந்து உங்களுக்கு பூர்வ புண்ணியசானம் புத்திரசானம் ஐந்தும் சிந்தனைகளிலே ஒரு சில தடை தாமதங்களில் ஏமாற்றங்களையும் வருகின்ற வருமானத்திலே தடைகளையும் கொடுத்து கொண்டிருந்தவர் பனிரெண்டாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்ததிபதி பெண்களை சொல்லக்கூடிய கலத்திர காரகன் உங்களுக்கு அவர் ஏழுக்குடையவரும் அங்கு ஐந்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தை கிடைக்கப் பெறுகின்ற பொழுது கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாண வைபவங்கள் நடக்கப் பெறுகின்றது. இங்கே பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் இங்கே நண்பர்கள் ஒருங்கே இணைந்து இந்த ஐந்து குடையவரும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. இரண்டு பதினொன்று கூடிய தேவகுரு அசுரகுருகள் தொடர்பு பெறுகின்ற அற்புதம் என்பது இந்த மாதத்தில் கிடைக்கப் பெறுகின்ற காரணத்தினாலே பொருளாதாரத்தில் வேலை வாய்ப்புகளிலே ஒரு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. ஆறு குடைவர் ராசி அதிபதியும் உச்ச நிலையில் இருக்கின்ற காரணத்தினாலே விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு ஒரு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கிரகங்கள் மூன்றாம் இடம் இளைய சகோதரர்களால் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு என்பதும், சுகசானத்திலே தொழில் வேலைகளிலே ஒரு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஆறு குடர் உச்சம் பெறுகின்றதும், இங்கே பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் உங்களுக்கு நாலாம் இடத்திலிருந்து மீண்டும் ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் கூட சுகசானத்திலே நான்காம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வையிலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில்களாக இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு அற்புத உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு என்பது தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே வாக்கு ஸ்தானங்களிலே தெய்வங்களின் அருட்கடாட்சம் நிரம்பி வழியக்கூடிய ராசியே விருச்சிக ராசிக்காரர்களில் இரண்டாம் இடம் தனுசு ராசி என்பது பெரிய மனிதர்களையும் நல்ல வாக்குகளையும் உயர்ந்த சிந்தனைகளையும் அற்புதமான உயர்வுகளையும் ஆன்றோர்களையும் சான்றோர்களின் தொடர்புகளையும் பெறக்கூடிய அற்புத ராசி என்று சொல்லக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்கார நேயர்கள் காவல்துறை சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட துப்பறியும் துறைகளிலே தேர்ச்சியும் நுணுக்கமும் பெற்ற ஒரு ராசி என்றால் அது விருச்சிக ராசிக்கார நேர்களாக இருக்கின்றீர்கள். உங்களுக்கு குடும்பஸ்தானங்கள் பலமாகவும் பதினோராம் இடத்தை பதினோ பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்வை விரய செலவுகள் சுபகாரிய சுப நிகழ்வுகள் நடத்துகின்ற ஒரு அற்புதம் என்பது நான்காம் இடத்திலே சுகஸ்தானத்தை உங்களுக்கு கிரகங்கள் தொடர்புகள் பெறுகின்ற காரணத்தினாலே வீடு வாசல் சொத்து சுகங்களிலே அற்புதமான உயர்வுகளை வாரி வழங்கப் போகின்ற நல்லதொரு மாற்றம். மாசி மாதங்களில் மங்கள காரியங்கள் சுபகாரியங்களிலே குருவின் அனுகிரகம் தேவகுரு அசுரகுரு சுகசானத்திலிருந்து பத்தாம் இடத்தில் தொழில் வாசல் வீடு வாசல் அனைத்துக்களிலும் ஒரு அற்புத உயர்வுகளையும் தடுமாற்றம் இல்லாத இங்கே அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அதிபதியும் இங்கே சுகசானத்திலே சுவர்களோடு கலந்து சுகசானத்திலே இருக்கின்ற பொழுது தடை தாமதம் இல்லாத வீடு வாசல்களிலே இதனால் வரையில் தடைப்பட்ட வீடு வாசல் கூட இனி கட்டி முடிக்கக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை இந்த மங்களகரமான மாசி மாதம் என்பது விருச்சிக ராசிக்கு கிடைக்கப் போகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. அதுவும் வெள்ளிக்கிழமையில் வெள்ளிக்கிழமை என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகசானத்திலிருந்து மீண்டும் ஐந்தாம் இடத்திலே விருச்சிக ராசிக்கு உச்சம் பெறப்போகின்ற அற்புதம் என்பதும் தனவாக்கு குடும்பசனாதிபதி தேவகுரு அசுரகுரு என்பது பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் என்பது பலம் பெற்று இருக்கக்கூடிய மாதம் மாசி மாதம் ஏகாதசி திதி என்று சொல்லக்கூடிய இந்த பாலவ கரணத்திலேயும் இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்ற தேய்பிர திதியிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற அமைப்பு என்பது மாசி மாதமாக விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு நவக்கிரகங்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கின்ற மாதமாக பிறக்கப் போகின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.